தூய சிலுவை அருளப்பர். சிலுவை அருளப்பர் என்ற யோவான் ஸ்பெயின் நாட்டில் உள்ள காஸ்டில் என்னும் ஊரில் ஆயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தந்தை இவரை சிறு வயதிலே விட்டு பிரிந்ததால் இவர் தன்னுடைய தாயின் பராமரிப்பிலேயே வளர்ந்தார். இவருடைய குடும்பம் துணி நெய்து அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வைத்து பிழைப்பை ஓட்டக்கூடிய மிகவும் ஏழ்மையான குடும்பம். ஆகையால் இவர் சிறு வயதில் மருத்துவமனையில் வேலை பார்த்து அதிலிருந்து கிடைத்த சொற்ப வருமானத்தை தன்னுடைய தாயிடம் கொடுத்து அவருக்கு பேருதவியாக இருந்தார். தன்னுடைய தொடக்க கல்வியை சேசு சபையார் நடத்தி வந்த நிறுவனத்தில் கற்ற இவர் இருபத்தி ஒன்றாம் வயதில் கார்மேல் துறவற மடத்தில் சேர்ந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் நாள் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார்.